வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
Perambalur 4 ரோடு முத்துநகரை சேர்ந்தவர்கள் பாலமுருகன், சண்முகப்பிரியா தம்பதி. 2 குழந்தைகள் உள்ளனர். பாலமுருகன் டிரைவராக உள்ளார். நேற்று இரவு வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்தனர். நள்ளிரவு வீட்டின் பின்பக்க கதவை உடைத்து டவுசர் அணிந்த மர்ம நபர் உள்ளே நுழைந்தார். படுக்கை அறையில் உறங்கிக் கொண்டிருந்த சண்முகப்பிரியாவை கீழே தள்ளி அவரது கழுத்தை நெரித்து தாலி சங்கிலியை பறித்தான். சத்தம் கேட்டு கண்விழித்த பாலமுருகனை இரும்பு கம்பியால் தலையில் ஓங்கி அடித்தான். மண்டையில் பலத்த காயமடைந்த பாலமுருகன் ரத்தம் சொட்ட மயங்கி கீழே விழுந்தார். 5 பவுண்ட் தாலி சங்கிலியுடன் பின்பக்க வழியாக டவுசர் கொள்ளையன் தப்பினான். பாலமுருகன் Perambalur நகர போலீசில் புகார் கூறினார். போலீசார் கைரேகை உள்ளிட்ட தடயங்களை சேகரித்தனர். மோப்பநாய் பைரவா வீட்டின் பின்பக்கம் அரை கிலோமீட்டர் ஓடி நின்றது. டவுசர் கொள்ளையனின் அட்டூழியம் குடியிருப்பு வாசிகளிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. தனிப்படை அமைத்து அவனை போலீசார் தேடுகின்றனர்.
நான் வந்து அந்த லாஸ்ட்டில் படுத்திருந்தாங்கன்னா, தம்பி நடுவில் படுத்திருந்தான். 3 கட்டல் இருக்கு இல்லையா, அதனால தம்பி நடுவில் படுக்க வச்சுட்டு இவர் வந்து இந்த லாஸ்ட் கட்டலில் படுத்திருந்தாரு. நான் அந்த லாஸ்ட் அவன் வந்தவன் என்ன பண்ணிட்டான், என்னை நான் தூங்கிட்டு இருந்தனால, ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தனால எனக்கு கீழே தள்ளிடவும் நான் என்னமோ கீழே விழுந்துட்டேன் போல இருக்கு. நானே எந்திரிக்கணும்னு பார்க்கல. ஆனால் என்னை கையவோ காலவோ வச்சு என்னை நல்லா கழுத்தை லாக் பண்ணிட்டான். லாக் பண்ணிட்டு என் செயின் வந்து ஷார்ட்டாக தான் இருக்கும், ரொம்ப லாங்காக இருக்காது. அது கழட்ட முடியாது, நானாக கழட்டணும்னா தான் கழட்ட முடியும். அது என்ன பண்ணிட்டான்னா வச்சு இப்படி முறுக்கி முறுக்கி பிக்கவும் என் கழுத்தை நான் கத்த ஆரம்பிச்சிட்டேன், டே டேன்னு சொல்லி கத்த ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா என் கழுத்தை காலில் தான் இல்லை கையிலேயே எதுவும் பிடிச்சி லாக் பண்ணிட்டேன். நான் கத்தவும் வேகமாக ஒரு அடி வச்சுட்டேன் இந்த ஷோல்டர்ல. என்ன திரும்பவும் என்னால் டே யாரு யாரு யாருன்னு கேட்டு ரொம்ப கத்த ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் நான் ரொம்ப திருடன் திருடன் கத்த ஆரம்பிக்கவும் என் ஹஸ்பண்ட் எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிக்கவும் அவங்க அப்படியே பிடிச்சிட்டாங்க, செவுத்தோட வச்சு பிடிச்சிட்டாங்க. பிடிக்கவும் அவன் டக்குன்னு கையை ஏதோ வச்சிருந்தான், சம்திங் ஏதோ பொருளை வச்சு அவங்க மூஞ்சிலேயே திரும்ப சட்டு சட்டுன்னு வேகமா அடிச்சிட்டாங்க. அடிக்கவும் அவங்க பிளட் எல்லாம் ரொம்ப வரவும் வந்து அந்த சுவிட்ச் போர்டில் அப்படியே கையை வச்சுட்டு அவன் பிடிக்கலான்னு வரும்போது வேகமா இதே வழியில தான் போனாங்க. நாங்க 2 பேருமே ஆளை பார்த்தோம். நான் 2 பேரும் முகத்தை மட்டும் பார்க்கல. அவன் வந்து மாஸ்க் போட்டு ப்ளூ ஒரு கிரீன் கலர்ல எலும்பு கூடு போட்ட ஒரு சிம்பிள் வந்து நடுவுல மட்டும் இருந்துச்சு. பிளாக் கலர் வந்து டிஷர்ட்டு ஃபுல் பிளாக் தான், ஃபுல் பிளாக்ல தான் வந்தான். ஒரு மினிமம் ஒரு 25 சின்ன வயசு பையன் தான், ரொம்ப வந்து இதெல்லாம் இல்லை, ரொம்ப இதாக தான் இருந்தான் கை.
பந்தலூர் சேரங்கோடு ஊராட்சிக்கு உட்பட்ட புஞ்சைக்கொல்லி பகுதியில் காட்டு நாயக்கர் பழங்குடியினர் வசித்து வருகின்றனர். பழங்குடியினர் வீடுகள் பழுதடைந்து மிகவும் ஆபத்தான நிலையில் உள்ளன. புதிய வீடுகள் கட்டித்தர வேண்டி தொடர்ந்து கோரிக்கை வைக்கப்பட்டது. இது தொடர்பாக Dinamalar நாளிதழில் செய்தி வெளியானது. அதன் எதிரொலியாக பழங்குடியினர் நலத்துறை மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் நேரில் ஆய்வு மேற்கொண்டனர். பின்னர் 7 குடும்பங்களுக்கு வீடு கட்ட உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இதற்காக குழிவயல் பகுதியில் வருவாய்த்துறைக்கு சொந்தமான நிலம் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. நிலத்தில் இருந்த 8 பெரிய மரங்களை வெட்டுவதற்கு வருவாய்த்துறை அனுமதி வழங்கியது. நிலத்தை சீரமைக்கும் பணியில் பழங்குடியினர் ஈடுபட்டனர். அப்போது வனத்துறை அதிகாரிகள் மரங்களை வெட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பணியை நிறுத்தினர்.
இதை கண்டித்து எம்எல்ஏ பொன் ஜெயசீலன் தலைமையில் குழிவயல் சாலையில் பழங்குடியினர் மறியலில் ஈடுபட்டனர். இதனால் சுமார் 2 மணி நேரத்திற்கு போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. பின்னர் வனச்சரகர் ஐயனார், போலீஸ் எஸ்ஐ வெற்றிச்செல்வன், வருவாய் ஆய்வாளர் கௌரி, VAO Sheeja ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்தினர். பெரிய மரங்களை வெட்ட அனுமதி வழங்கப்பட்டுள்ள நிலையில் சிறிய மரங்களை வெட்டுவதற்கும் இனி எந்த தடையும் இருக்காது என வனத்துறை உறுதியளித்தது. இதையடுத்து மறியல் கைவிடப்பட்டு நிலத்தை சீரமைக்கும் பணியில் பழங்குடியினர் மீண்டும் ஈடுபட்டனர்.
100 போன் பண்ண முடியும்.
ஒரு நாள் தண்ணி இல்லாம நம்மளால இருக்க முடியாது.
இருக்கிற ஆபீஸ்ல.
நினைச்சு 3 வருஷமா நாங்க தண்ணி இல்லாம இருக்கோம்.
அப்ப நம்ம அவங்களுக்கு கொடுக்குற இடம் வந்து அம்மா இருங்க,
பெரிய பெரிய மரம் எப்படி சார் நம்ம கத்தியில வெட்ட முடியும்?
நாங்க அதுக்கு என்ன நீங்க வெட்டுங்கன்னு சொல்லியாச்சு.
நீங்க தான் வெட்டணும். அது கோடாலி அவங்க வாங்கி தருவாங்க.
அது எது வேணா யூஸ் பண்ணிக்கலாம், மிஷின் வேணா இருந்தாலும் யூஸ்.
மரத்தை வெட்டுறதுக்கு என்ன வழி இருக்கோ அதுல கொண்டு வந்து வெட்டுங்க.
நாங்களே வெட்டிடுறோம் சார்.
இதையும் நீங்க இது மரத்தை மரமா கன்சிடர் பண்ணீங்கன்னா இது ஒரு மரம் தான். இது நீங்க எடுக்கும்போது செடியா இருந்திருக்குது கணக்கு இருக்கும்போது 6 மாசத்துல அது வளர்ந்து வளர்ந்துருக்கும்.
சார், நாங்க இதுல பெர்மிஷன் கொடுக்க முடியாது சார். இது வந்து ரெவன்யூ.
நீங்க கொடுக்காதீங்க சார், நீங்க தொந்தரவு பண்ணாதீங்க, அவங்க பாத்துக்கிடுவாங்க.
நான் தொந்தரவே பண்ண
லேண்டு இது அது பழங்குடியின மக்கள், அவங்க ரிசர்வ் ஃபாரஸ்ட்ல இருக்கலாம். உங்களுக்கு தெரியும், வன உரிமை சட்டப்படி அவங்களுக்கு எல்லாம் ரைட்ஸ். ஸோ நீங்க ஏதோ ஒரு சைடு இது பண்ணி அவங்க இருக்கிற இடத்த ஃபாரஸ்டா மாத்த முடிவு பண்ணிருப்பீங்க, ஏதோ ஒன்று பண்ணிருப்பீங்க. அதனால அவங்களுக்கு அலர்ட் பண்ணி கொடுக்குறீங்க.
நேற்று தான் ஆரம்பிச்சாங்க.
சரி
நேற்று வந்து இது மாதிரி மரம் வெட்டுறீங்க, எந்தெந்த மரம் வெட்டுறீங்க, அதில் வந்து மொத்தம் 8 மரம் அதில் வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அது எந்த மரம்னு காமிக்க சொன்னாங்க, அவ்வளோதான். மற்றபடி வந்து நிப்பாட்டு
சரி சார், இப்போ இங்க நீங்க 8 மரம் நீங்கன்னா இதெல்லாம் ஒவ்வொரு மரம் தான். 8 மரம் மட்டும் வெட்டினா ஆர்டர் இருக்கட்டும் சார்.
சார், ஆர்டர்ல அந்த மாதிரி இருக்கு சார்.
நான் 8 மரம் மட்டும் நீங்க சொல்லிட்டு போறீங்க.
நீங்க தான் சொல்லணும்
யார் யார் வந்து பேர் சொல்லுங்க ஐயா.
யாரு
நேற்று வந்தாங்க. நேற்று அவர் முத்தமிழ் ஃபாரஸ்ட் நான் தான் அனுப்பிச்சு விட்டேங்க சார்.
சரி
நான் தான் அனுப்பிச்சு விட்டுங்க. அனுப்பிச்சு விட்டு ஏன்னா ஸ்டார்ட் பண்றாங்க. எந்த ஆர்டர்ல பார்த்துங்க, பார்த்துட்டு ஏரியா பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஆறு போகிறது, அதுல இது பண்ணக்கூடாது, நம்மளுக்கு பார்டர் வரும் சார்.
சார், எல்லா இடத்துலயும் பக்கத்துல ஆறு பாறை தான் செய்யும்.
அதுக்கு தான் சார். மற்றபடி ரைட் சார்.
நான் கேக்குறது ஒட்டு மொத்தம் வேற எங்கேயாவது இருந்து ஷிஃப்ட் பண்ணி இங்க கொண்டு வரணும்னா கூட இங்க எவ்வளவு ரெவன்யூ லேண்ட் இருக்கோ அது ஒட்டு மொத்தமா நீங்க எடுத்துட்டு இது பண்ணுங்க.
நேத்து வெட்டிக்கிட்டு.
அதே மாதிரி இது ஒரு 2 சென்ட்லாம் வந்து இது ஒரு கிராம பஞ்சாயத்து சரிங்களா? கிராம பஞ்சாயத்து 2 சென்ட் இடத்த வச்சுட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க? குறைந்தபட்சம் அவங்களுக்கு வந்து நடைபாதை சுத்தி வர வீட்டை சுத்தி ஒரு சின்ன இடம் வாசல் இருக்கணும், வீடு இருக்கணும். குறைந்தபட்சம் ஒரு 5 சென்ட் அவங்களுக்கு கொடுக்கணும். அவங்களுக்கு எல்லா வன உரிமை சட்டப்படி அவங்க நடுக்காட்டுக்குள்ள இருந்தாலே அவங்களுக்கு அந்த லேண்டை கொடுக்கணும். அதான் இன்னைக்கு வன உரிமை சட்டம் சொல்லுது. 10 ஏக்கர் இடத்துல இருந்தாலும் அவங்களுக்கு வந்து வன உரிமை சட்டப்படி அவங்களுக்கு உரிமை கொடுக்கணும் சட்டம் இருக்கு. அப்படி இருக்கும்போது அவங்க ஒரு வாழ்வு சூழ்நிலையில வாழ்ந்துருப்பாங்க. இருக்கிற சின்ன மரத்தை வெட்டினாதான் அவங்க வீடு கட்ட முடியும். இதுல அவங்களுக்கு இல்லாத உரிமை நமக்கு எதுவும் கிடையாது. அவங்க தான் வளத்தை பாதுகாக்கிறாங்க உண்மையிலேயே, சரிங்களா? அதனால வந்து அவங்கள நீங்க டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதே மாதிரி மேடம், நீங்க 2 சென்ட் இடம் சொல்றீங்க பாத்தீங்களா? 2 சென்ட் இடம்லாம் இது மொத்தமா இது எவ்வளவு இருக்கு எல்லாத்தையும் அலர்ட் பண்ணுங்க. ஏன்னா இன்னும் நிறைய பேரை நம்ம வந்து இங்க கொண்டு வர வேண்டியிருக்கும்.
சரிங்க சார். கண்டிப்பா சார்.
அப்போ ஒட்டு மொத்தமா உங்க ரெவன்யூ லேண்ட் எவ்வளவு இருக்கோ அதை எல்லாத்தையுமே நீங்க
இல்ல சார், இப்போ சின்ன சின்ன மரமா இருந்தாலுமே நாங்க இப்ப கவுண்ட் பண்ணிட்டு நாங்க இப்ப ரெக்கவுண்ட் பண்ணிடுறோம் சார். எத்தனை குட்டி குட்டியா இருந்தாலுமே நாங்க மொத்தமா பண்ணிடுவோம்.
மொத்தமா நமக்கு இங்க ரெவன்யூ லேண்ட் இங்க இருக்குது. இன் ஃபியூச்சர்ல நம்ம நிறைய குடும்பத்தை கொண்டு வர வேண்டியிருக்கும். அதனால இது எவ்வளவு லேண்ட் இருக்கோ எல்லாத்தையும் கிளியர் பண்றதுக்கு நீங்க இது பண்ணுங்க. ஏன்னா அங்கங்க வந்து நீங்க வந்து நம்ம ரெவன்யூ லேண்டு நம்ம
இல்ல, ஆர்டர் 8 வார்த்தை சார் கொடுத்துட்டாரு சார். இப்போ வீடியோ சொல்றது இப்போ எக்ஸ்ட்ரா ஒரு இன்னொரு 5 வீட்டுக்கு சொல்றாங்க. இது முதல்ல சொல்லலை, இப்பதான் சொல்றாங்க. நேற்று தான் 12 வீடுன்ற மாதிரி சொன்னாங்க.
இல்ல, எத்தனை வீடா இருக்கட்டும். நான் என்ன கேட்கறேன்னா எத்தனை வீடு வேணாலும் இருக்கட்டும். அரசாங்கம் ஃபண்டு கொடுக்க தயாரா இருக்குது, ரெவன்யூ லேண்டு கொடுக்க தயாரா இருக்குது.
அதுக்குள்ளேயும் அவங்க வந்துட்டு
ஃபாரஸ்ட் இதுல வந்து
லேண்ட் இப்ப யாருமே கொடுக்கலன்னு சொல்லலைங்க சார். நம்ம லேண்டு காமிச்சாச்சு. உங்களை எத்தனை டைம் நாங்க கூப்பிட்டு வந்து லேண்டு காமிச்சிருக்கோம், நீங்க பேசி பாருங்க சார்.
லேண்டு காமிச்சாச்சு மேடம்.
லேண்டு எத்து அங்க வேணா இங்க வேணாம்னு சொன்னீங்க.
இங்க ஏதோ வேலைக்கு வரும்போது
கடைசியில் நம்ம இங்க நாங்க கொஞ்சம் தள்ளி தள்ளினாலும் ஒரு 30 சென்ட் கிட்ட பார்த்துட்டு அதுல எத்தனை மரம் வருதுன்னு சொல்லிட்டு கவுண்ட் பண்ண சொல்லிக்கிறாங்க. அப்ப நாங்க ரிப்போர்ட் கொடுத்தோம்னா ஆர்டர் கொடுத்துருவாங்க சார். அப்போ ஃபர்தரா ஆர்டர் வந்ததுக்கு அப்புறம் பண்ணிக்கலாம் சார்.
திருப்பூர் அருகே இடுவாய் கிராமத்தில் மாநகராட்சியின் திடக்கழிவு மேலாண்மை மையம் அமைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இடுவாய், ஆறுமுத்தாம்பாளையம், வேலம்பாளையம், கரைப்புதூர் ஆகிய 4 ஊராட்சிகளில் கடையடைப்பு போராட்டம் நடந்தது. இடுவாயில் மாநகராட்சி குப்பை தரம் பிரிக்கும் மையம் அமைக்க ஆரம்ப கட்ட பணிகள் தொடங்கியது. ஆரம்ப காலத்திலேயே கிராம மக்கள் இதற்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தனர். அவர்களை போலீசார் கைது செய்தனர். மக்கள் இணைந்து ஆலோசனை கூட்டம் நடத்தி தொடர் போராட்டம் செய்ய தீர்மானித்தனர். அதன் முதல் கட்டமாக 4 ஊராட்சிகளிலும் கடையடைப்பு போராட்டம் நடைபெற்றது. இடுவாய் மற்றும் 63 வேலாம்பாளையத்தில் முழுமையான கடையடைப்பு நடந்தது. ஆறுமுத்தாம்பாளையம் மற்றும் கரைப்புதூரிலும் பெருமளவில் கடைகள் மூடப்பட்டிருந்தன. பனியன் தொழிற்சாலைகள், விசைத்தறி கூடங்கள், கல்குவாரி, கிரஷர் தொழிற்சாலைகள் உள்ளிட்ட தொழில் நிறுவனங்களும் போராட்டத்திற்கு ஆதரவாக செயல்படாமல் இருந்தன. பெரும்பாலான ஆட்டோ, கார், டிராவல்ஸ் வாகனங்கள் இயங்கவில்லை. இதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதித்துள்ளது. நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளோம். விரைவில் அடுத்த கட்ட போராட்டம் அறிவிக்கப்படும் என ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்தனர். புதுக்கோட்டை புதிய பஸ் ஸ்டாண்டில் அருகே உள்ள மகளிர் சுய உதவிக் குழுவினரின் மதி அங்காடியை அமைச்சர்கள் ரகுபதி, மெய்யநாதன் ஆகியோர் திறந்து வைத்தனர்.
இது இங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களை மொத்தமாக ஒட்டுமொத்தமாக வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்குவதற்கும் பட்டியலினத்தவர்களை நீக்குவதற்கும் தேர்தல் ஆணையத்தின் மூலமாக இன்றைக்கு ஒரு நடவடிக்கையை ஒன்றிய அரசு மேற்கொண்டிருக்கிறது. இதை எந்த காலத்திலும் திராவிட முன்னேற்றக் கழகம் கேட்கவில்லை, ஏற்கவில்லை. 2026 தேர்தலுக்கு பிறகு பாஜக தமிழ்நாட்டிலிருந்து காணாமல் போகுமே தவிர எங்களுடைய தலைவர் காணாமல் போக மாட்டார். மீண்டும் எங்களுடைய பார்ட் 2 நிச்சயமாக திராவிட மாடல் ஆட்சியினுடைய இரண்டாம் பாகம் தொடரும்.